தீபாவளி ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டுருக்கு. நிறைய ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டுருக்கோம். நிறைய மக்களை போய் சந்திக்கிறோம். எல்லா திரையரங்கிலுமே மக்கள் கூட்டம் கூட்டமாக நிரம்பி வழிகிறாங்க. எல்லாருமே முழு மனசாக வந்து பைசனை கொண்டாடுறாங்க. திருநெல்வேலி, ஆலங்குளம், தென்காசி, மதுரை அதான் முடிச்சுட்டு இப்போ சேலம் வந்திருக்கோம். சேலம் டிஎன்சி ராக்ஸில் வந்து பைசன் பார்த்தோம். மக்களோட சேர்ந்து முழு ஸ்க்ரீனுமே மக்கள் நிரம்பி இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து அந்த படத்தை கொஞ்சம் சில காட்சிகள் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா மக்களும் கொண்டாடுற மாதிரி சேலம் மக்களோட எல்லா படங்களையுமே வருஷம் வருஷம் இங்கே நாலு நாலு படங்களையுமே சேலத்தில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. மாமன் நான் சேலத்தில் தான் எடுத்தேன். எப்போவுமே மக்கள் சேலத்தில் வந்து எனக்கு பெரிய ஓப்பனிங் இருந்திருக்கு. என் படங்களுக்கு பாராட்டியிருக்காங்க, கொண்டாடியிருக்காங்க. அதனால் ஒரு எல்லா மக்களும் நன்றி சொல்வது போல சேலம் மக்களுக்கும் ஒரு டீம் சார்பாகவும் மொத்த படக்குழு சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ச்சியா அஞ்சு வெற்றி படங்கள், அதை தொடர்ந்து அடுத்த படம் எந்த மாதிரி இருக்கும்?
தொடர்ச்சியாக அஞ்சு வெற்றி படங்கள் ஃபுல்லாக மக்கள் கொடுத்த ஆதரவு தான். அதுக்கு ரொம்ப நன்றி மக்களுக்கு. நெக்ஸ்ட் என்னோட படம் வந்து Dhanush sir project Vels International தயாரிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் அட்டம் பண்ணுறேன். ஒரு பெரிய பெரிய பட்ஜெட்டு, அது பெரிய ப்ராசஸ்ஸு. அதுக்காக இவ்வளோ நாள் டிலே. நிச்சயமாக அது நெக்ஸ்ட் இயர் மாதிரி நெக்ஸ்ட் இயர் ஷூட்டே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு பெரிய என்னுடைய கேரியரில் ஒரு பெரிய படமாக இருக்கும்.
அடுத்த படத்துடைய பிரதிபலிப்பாக தான் உங்க படமே இருக்கு. நீங்களே தேர்வு பண்ணா தானா உருவாகும்.
என்னது பொதுவாக நான் ஒரு விஷயம் அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இடையில நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது எவ்வளோ எந்த சேஞ்சு நடந்திருக்கு, என்ன மாதிரியான உரையாடல் போய்கிட்டு இருக்கு, எதை சொன்னால் திருப்பி அவங்களுக்கு வந்து இப்போ நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்து பெரிய மாற்றத்தையோ டிஸ்கஷனையோ உருவாக்க முடியும் அப்படின்னு தோணும் போது முன்னாடி வாழ்க்கையில் அழுத்தின இல்லை நமக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்த சில விஷயங்களை ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு ஒரு திரைக்கதையாக மாற்றி தான் பண்ணணும்னு நினச்சோம். பைசன் நிச்சயமாக வந்து முழுக்க முழுக்க பைசன் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை. இப்போனா சவுத்து, தென் தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்களில் வந்து இன்னும் வந்து மக்க இளைஞர்களோட கனவுலாம் இருக்குல்ல, அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. பயணப்பட முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. அவ்வளோ சிக்கல்கள் இருக்குது, அகச்சிக்கல்கள் அகச்சிக்கல்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் உடச்சிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய படம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பைசன் எடுத்தது.
சார், மாற்றத்துக்கான படங்கள் எடுத்துக்கலாம். சமூகத்துல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்புறீங்க.
நம்ம மாற்றத்துக்கான படங்கள் எடுக்க மக்கள் கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அது அதான் மீனிங்.
மாற்றங்கள் அது அதோட புரிதல் எப்படி மக்கள்கிட்ட போய் அப்படின்னு
இல்லை, ஆமா, இந்த மாதிரி படங்களை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரி படங்களை மக்கள் பார்க்குறாங்க, விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னாலே, அதோட படைப்பாளிகளை கொண்டாடுறாங்க அப்படின்னாலே மக்கள் இந்த மாதிரி கருத்துக்களை ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி மா சமூகம் மாறணும், இந்த மாதிரி உரையாடல்கள் வந்து சமூகம் தயாராகணும், இந்த மாதிரி உரையாடல்களை நிகழ்த்துகிற மனிதர்களை நம்ம பாதுகாக்கணும், அவங்கள கொண்டாடணும், நம்ம மக்கள் ரெடியாகிறாங்கன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உரையாடல்களுக்கும் இந்த மாதிரியான மாற்றத்துக்கும் இந்த மக்கள், பொதுமக்கள் ரெடியாகவே இருக்காங்க. நிறைய திறந்த உரையாடல்களுக்கு தயாராகவே இருக்காங்க. அதை நோக்கி நகர்த்துறது தான் நல்ல படைப்பாளிகளுக்கு ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கும். அதில் ஒரு வே அதில் ஒரு சின்ன பங்கா என் வேலையை நான் செஞ்சுட்டு
ரஜினி சார் வந்து படத்தை வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறதா சொன்னாங்க.
இருக்கேன். அவருடைய எல்லா படத்துக்குமே ரஜினி சார் வந்து என்னோட தொடர்ந்து என்னோட நாலு படத்துக்குமே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இப்போ படம் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த படம் வந்து நிச்சயமா வந்து அவ்வளோ ஆசைப்பட்டாரு. படம் பார்த்து முடிச்சோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சுன்னா, இவ்வளோ உழைப்பு போட்டு cinema வில் படம் எடுக்கிறீங்கிறது ஆச்சரியமா இருக்கு, உங்களோட உழைப்பு ரொம்ப பிரமிக்க வைக்குது, தொடர்ந்து உங்க படங்கள் பார்க்கும்போது ஒரு டைரக்டராக அவங்களோட ஆளுமை வெளிப்படுது, மொத்த டீமில் நடிச்சிருக்கவங்க அத்தனை பேருமே இப்போ சிறப்பாக பங்காற்றியிருக்காங்க. அமீர் சார், பசுபதி சார், துருவ் துருவ ரொம்ப பாராட்டினாரு. துருவோட ஒரு சின்ன வயசுல இவ்வளோ மெச்சூர்டான உழைப்பு போட்டதுக்கு துருவ ரொம்ப பாராட்டினாரு. மொத்தமாகவே ஒரு படக்குழுவை மொத்த டீமாவே ரொம்ப என்ன சொல்றது மனசு விட்டு பாராட்டி பேசினார். என்கிட்டயும் பேசினாரு, ரஞ்சித் அண்ணாட்டையும் பேசினாரு.
ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஏதாவது கருத்து சொல்லியிருக்கீங்களா? அவர் வச்சு இயக்குறது.
இல்லை, ரெண்டு பேருக்கும் நிறைய உரையாடல் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி சந்திச்சிருக்கோம், அடிக்கடி பேசி இனி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் படத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்காரு. ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு என் மேலே. அது நிகழும் போது நிகழ்ந்தா அது பெரிய பெரிய படமாக இருக்கும். நானும் அவர் டிஸ்டர்ப் பண்ணல, அவரும் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் நிறைய உரையாடிக்கிட்டே இருக்கும், அடிக்கடி உரையாடலாம் பேசுகிறோம். வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது எல்லாமே அவர் முடிவு பண்ணணும். அப்படி ஒரு முடிவு வந்துச்சுன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படமாக அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயத்துல இன்ப நிதியை வைத்து ஏதாவது படம் இயக்குறதா தகவல் ஒரு தகவல் வந்திருக்கு சார்.
இல்லை, அது இன்னும் முடிவாகல, எதுவும் அந்த மாதிரியான டிஸ்கஷன் எதுவும் முடிவாகல. நான் ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு எனக்கு. மாமன் அப்போ சைன் பண்ண கமிட்மெண்ட் இருக்கு. அது இன்னும் யார் கதாநாயகன் யார் இதுன்னு முடிவு பண்ணல, ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட கமிட் முதல் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு தான் ப்ராசஸ் நடக்கும்.
ஸ்ட்ராங்கான ரோல் தான் வந்து செலக்ட் பண்ணி ஒரு பாலிடிக்ஸ் ரிலேட்டடான சப்ஜெக்ட் மட்டும் ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கீங்க. அதாவது மெயின் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன? cinema வில் அரசியலுக்கான கா- தேவைகள் எவ்வளவு இருக்கு?
அதாவது அரசியல் தமிழ்நாட்டுல வந்து cinema வில் அரசியல் இல்லாம இல்லை. கிட்டத்தட்ட திராவிட கருத்துக்கள் தொடங்கி அங்கேதான் தொடங்குது, cinema வில் தான் தொடங்கினது. தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களே திரைப்படத்துறையிலிருந்து தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டு cinema வுக்கும் அரசியலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இப்பவும் கூட திரைத்துறையிலிருந்து வந்திருக்க ஒருத்தரை தான் முதல்வராக வேட்பாளராக நம்ம இந்த தமிழ் நீங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதை தவிர்க்கவே முடியாது. என்னைய பொறுத்த மட்டும் இப்ப மாரிக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, என்னுடைய திரைப்படங்கள்ல நான் அரசியல் குறைவா பேசுவேன், பொதுவெளியில அரசியல் தான் பேசுவேன், cinema பத்தி பேச மாட்டேன். அவர் பொதுவெளியில அரசியல் பேச மாட்டார். அவருடைய அரசியலே திரைப்படம் தான்.
அவர் அங்கிருந்து சொல்ல வருவார். ஸோ அதனால எனக்கு அவருடைய படமே அரசியலுங்கும் போது அந்த அரசியல் படத்துல இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அது கனெக்ட் ஆயிருக்கு. வெற்றிமாறன் போன்றவர்கள் இவங்க இதெல்லாம் வந்து திரைப்படங்கள்ல தான் அரசியல் பேசுறாங்க. அப்போ நிச்சயமா அவங்க அரசியல் சார்ந்த மக்களோடு நெருங்குற ஒரு கேரக்டர் இருந்தால் தான் நான் உள்ளே இன்வால்வ் ஆக முடியும். சும்மா நீங்க வாங்க ஒரு வில்லனா நடிங்க இல்லை டானா இருக்கீங்க அப்படின்னா எனக்கு முதல்ல மனசுக்கு நெருக்கமாக இருக்காது. அது கரெக்டாக அமையுது. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை தான் இந்த பைசன் திரைப்படத்துல மாறி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அந்த கதாபாத்திரத்துக்கான அந்த நிஜ வாழ்ந்த ஒரு கதாபாத்திரத்தை அடையாளப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய அதுக்கு கிடைக்கிற வரவேற்பு என்பது அவருடைய கனவு. திரையரங்குகள்ல இன்றைக்கு சென்னையிலிருந்து கிராமம் வரைக்கும், மெட்ரோபாலிட்டன் சிட்டியிலிருந்து கிராமம் வரைக்கும் அந்த வசனங்களுக்கு கைதட்டல் கிடைக்குது, அந்த காட்சிகளுக்கு கைதட்டல் கிடைக்குதுன்னா அதற்கான எழுத்து சிந்தனை வந்து மாறிவிடுது. அதில் நான் வந்து ஒரு டூல் தான் எப்பவுமே சொல்லுவேன். ஒரு ஒரு கருத்தியலாளனுக்கு ஒரு நடிகன் வந்து டூல் தான், ஒரு போர் வீரனுக்கு வந்து நடிகன் வந்து ஒரு வாள் தான். இது என்னுடைய கருத்து.
சார், இப்போ வந்து வட சென்னையில வந்து ஒரு பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அரசு, அதுல வந்து உங்களோட கேரக்டர் வந்து இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா எங்க போனாலுமே வந்து உங்களை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ராஜன் ராஜன் கத்துறாங்க, எல்லாம் செலிப்ரேட் பண்றாங்க.
இருக்கு, கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. வெற்றிமாறன் தான் அதை முடிவு பண்ணணும். வெற்றிமாறன் எப்பொழுதுமே வந்து ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்து கூட கூப்பிடுவார். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அது. ஆஹ் அப்படிதான் அந்த படத்துலையும் கூப்பிட்டாரு. நேற்று கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். அது குறித்து இப்போ முடிவு சொல்ல வேண்டியது இயக்குனர் தான், நான் இல்லை. அவர் கூப்பிட்டா எப்படினாலும் போவேன்.
இருக்கு இப்போ வரைக்கும் இல்ல.
அது நான் சொல்ல முடியாது, அவர் தான் சொல்லணும். நான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் இல்லைன்னா
உங்களுக்கு வந்து ஆசிரியராக இருந்தவர் இப்போ வந்து உங்களுக்கு உங்களை நீங்க வந்து இயக்குற அளவுக்கு வந்து நீங்க
மாணவனா இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லு. வாங்க வாங்க.
அமீர் சாரா? ஆமா, இவங்க முதல்ல இவங்க என்னுடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே இப்போ Ameer sir, Pasupathi sir, Lal sir, Dhruv, Rajisha, Anupama, இவங்க எல்லாமே எப்படின்னா இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய எல்லா படத்துலையும் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து என் மேல ஒரு பெரிய நம்பிக்கையும் பிரியமும் இருந்துச்சு. என்ன மாரி படத்தில் நடிக்கிறோம், மாரி தப்பு பண்ண மாட்டாப்புல, மாரி ஒரு விஷயம் பண்றாப்புலன்னா அது ஏதோ சம் அது சம் ஏதோ இந்த படம் ஒரு நல்ல படமாக தான் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த படம் நடிக்க முன்னாடியே வந்துடும். அதனால நம்ம என்ன சொன்னாலும் அதை நம்பி ஒரு உழைப்பு போடுவாங்க. துருவோட உழைப்புலாம் அந்த மாதிரி உழைப்பு தான். ஏன்னா அவன் வந்து முழுக்க முழுக்க ஒரு கட்டற்ற உழைப்பு போட்டிருக்காப்புல. அப்படி உழைக்கும் போது அவனுக்கு தோணும், இவ்வளோ பண்றமே இந்த படம் ஒர்க் அவுட் ஆக போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் பயம் வரும். அந்த பயத்தெல்லாம் இல்லாம மாரி சார் சொல்றாரு, நம்ம பண்ணுவோம், எல்லாம் அவங்க பார்த்துக்குவாருன்னு சொல்லி பெரிய உழைப்பு போட்டாப்புல துரு. அந்த உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்டுமே Dhruv, Ameer sir, Lal sir, Pasupathi sir எல்லாருமே அவங்க சீனியராக இருந்தால் கூட முழுக்க முழுக்க என்னை நம்புனாங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றி கொடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். முழுக்க எல்லா கேரக்டர்ஸுமே கொண்டாடப்பட்டதில்லை. இந்த கேரக்டர் அந்த கேரக்டர் இல்லாமல் படத்துக்குள்ள தென்படக்கூடிய தென்படக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களும் வந்து மக்களுக்கு இப்போ ரொம்ப நெருக்கமானதாக மாறி இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
செகண்ட் படம் உங்களுக்கு அது எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார். கர்ணனுக்கு அப்புறம் ரெண்டு படம் பண்ணிட்டேன். அப்போ நான் கேட்டேன் sir, because when you work with ஒரு இவ்வளோ டேலண்டடான ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணி நம்ம ஆக்ட் பண்ணும்போது நமக்கு தெரியும், நம்மளால அதில் முடியிற அளவுக்கு மீது நம்மளால எதுவும் கொடுக்க முடியும்னா அந்த டேரக்டரோட. So you really want to keep working with director. அப்போ அது என்னோட பெரிய I got to work with again. ஆனால் கர்ணன்ல இருந்து பைசன் வரைக்கும் வரும்போது ஊரு சிமிலரா இருந்தாலும் எல்லாமே சிமிலர், கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. I'm very happy to be part of Bison.
ரொம்ப ஹிட் பாடல்கள் சொல்லுவாங்க. ஆனா இப்போ வரைக்கும் கொஞ்சம் அண்டர் ரேட்டடாக இருக்கு.
அது மாறிடுச்சுல, அது இதோட மாறிடுச்சுல.
இதுக்கப்புறம்
ஓவர் ரேட்டட் தெரிஞ்சு வந்து நல்ல மியூசிக் இருக்கணும். அது வந்து ஒரு டைம் எடுக்கும் எனக்கு தெரிஞ்சு.
Mic mic
அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
okay ah
It takes some time. நம்ம வந்து சின்சியராக ஒரு ஒர்க் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் வந்து பீக் வந்து நிற்கும். அதுக்கு உண்டான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மாரி செல்வராஜ் அமைச்சர்.
அந்த உங்களுடைய வார்த்தையை நான் வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணல, நான் எதிர்க்கிறேன்.
சரி
நான் அண்டர் ரேட்டட்னு சொல்லவே கூடாது. யாருமே திரைத்துறையில வந்து முதல் படத்திலேயே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் நடிகர்களாக இருந்தால் கூட முதல் படத்திலேயே அங்கீகாரம் கிடைச்சதா? போக போக தான் கிடைச்சது. இசையமைப்பாளர்களுக்கும் அதே மாதிரி தான் நடிகர்களுக்கு நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து பல வருடங்களுக்கு பின்னாடி தான் வெளியில வந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருட போராட்டங்களுக்கு பின்னாடி தான் விக்ரம் என்ற மாபெரும் நடிகன் இந்த தமிழ் சமூகத்துக்கு தெரிஞ்ச கமலஹாசன் என்ற ஒரு புரவி கலைஞன் வந்து நடனைய வந்து இந்த திறமையாளன் வந்து அவர் காலத்துக்கு cinema ல இருப்பாருன்னு நான் நம்புறேன்.
நன்றி, thank you.
ஆனா இறுதி ஆனா இறுதியா உங்களுடைய ஆக்ட்ரஸ் பண்ண எல்லா ஆக்ட்ரஸ் கேரக்டரை எப்படி மாத்துறீங்க? கேரக்டராகவே வாழ்றாங்க. இது வந்து அந்த ஆக்ட்ரஸ் வந்து உங்களுடைய பேர் தான் அங்க பேசப்படுது. எப்படி உருவாக்குறீங்க அதை?
அது நான் நான் சொல்றேன், நான் நான் தான் சொல்லணும். நம்ம வருவேன், நம்ம ஏதோ ஒன்று நினைச்சு வருவேன், நான் இப்படி பண்ண போறேன். ஆனா வந்து உடைச்சு நம்ம அந்த ஒரு கிளே மாதிரி ஆர்டிஸ்ட்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்கல்ப்சர் போட்டு வச்சிருக்கேன். அந்த ஸ்கல்ப்சர் உடைச்சு அந்த கிளே வச்சு அவர் வேற ஒரு ஸ்கல்ப்சர் போடுறாரு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நம்ம என்ன படத்துக்கு போனாலும் அங்கேயே போய் சீன் ஆர்டர் இருக்கு, இந்த சீன் தான் இன்னைக்கு இந்த சீன் ஷூட் பண்ண போறேன், டைலாக்ஸ் மக்கப் பண்ணி வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சாரோட ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஊருக்கு போய் அங்கேயே தங்கி அஹ் அங்கேயே நின்று ஊர் மக்களோட பழகி அதே காஸ்டியூம் போட்டு அதே சாப்பாடு ச- சமைச்சு சாப்பிட்டு அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் கழிக்கு அப்புறம் நமக்கே தோணும், ஓகே நம்ம இந்த இந்த ஸ்பேஸ்ல வந்துட்டேன். அதுக்கப்புறம் he will make sure நான் ஓகே எல்லாம் ஒரு டேக் அவர் ஓகே சொல்லவே மாட்டேன். So as an artist sir தான் சொல்ல வேண்டிய.
மெயின் வந்து எல்லாரும் நம்புறது தான். நம்ம ப்ராசஸ் கொடுக்கோம்ல, அந்த ப்ராசஸ் அவங்க நம்பி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு டேரக்டராக வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்புனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் வேலை செய்ய. அவங்க நம்பி ஒரு ப்ராசஸ் இருக்கும். இந்த ப்ராசஸ்லாம் வேணுமா, டேரெக்டாக வந்தால் போதாதா அப்படின்னு நினைக்காம அந்த ப்ராசஸ்க்கு அவங்க ரெடி ஆவாங்கல்ல, அது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். எனக்கு என்னோட என்னோட ஆக்டர்ஸ் எல்லாருமே என்னோட ப்ராசஸ் நம்புவாங்க. Thank you.